இந்த கருவி வந்து பார்த்தீங்கன்னா ரூரல் யூத் இளைஞர்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் பயன்படுத்துகிற வகையில் இன்றைக்கி மரம் ஏறுறதுக்கு வந்து ஆட்கள் வந்து குறைவாக இருக்காங்க. ஏற்கனவே ஏறிட்டு இருக்கவங்களுடைய வயசு அதிகமாயிருச்சு. மரம் ஏறுறதுக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லைங்க. இது வந்து எங்களுடைய தோட்டத்தில் இருந்த பிரச்சனைக்காக நானும் அப்பாவும் இதை சேர்ந்து கண்டுபிடிச்ச கருவிங்க இது. இந்த கருவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2012 காப்புரிமை வாங்கியிருக்கோங்க. இது வந்து நம்ம இளைஞர்கள் எல்லாருமே ஒரு மரத்துக்கு 60 அடி மரம் 5 நிமிஷத்தில் ஏறி இறங்குற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து சுலபமாக இருக்குங்க. இது வந்து துருப்பிடிக்காத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப்பில் பண்ணியிருக்கிறதுனால லைஃப் நல்லா இருக்கும். மரத்தை காயப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு சுற்றி ரப்பர்ஸ் கொடுத்துருக்கோம். இது தென்னை மரம், பனை மரம், வேறு சில ரப்பர், தேக்கு மரங்கள், அந்த டிம்பருக்காக வளர்த்தக்கூடிய மரங்கள்லையும் இதை பயன்படுத்த முடியுங்க. இது வந்து எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நான் இப்போ ஒரு சின்ன செயல்முறை விளக்கம் பண்ணி காட்டுறேன்.
இந்த மரத்தோட சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சொல்லு.
ஆ இந்த ஒரு கருவி வந்து பார்த்தீங்கன்னா 15 அங்குலம் மரத்தினுடைய சர்க்கம்ஃபரன்ஸ் சுற்றளவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து குறைஞ்சபட்சம் 15 இன்ச்சிலிருந்து அதிகபட்சம் 51 இன்ச் வரைக்கும் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுங்க. ஸோ இப்போ இது இந்த அளவுகள் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் இருக்கிறதுனால நம்ம தென்னை மரம் வேறு சில மரங்களையும் இந்த கருவியே ஒரு கருவி இருந்தாலே அவங்க பயன்படுத்திக்க முடியும். இப்போ பனை மரத்தில் மட்டும் நீங்கள் சீசனுக்கு தான் ஏறுறீங்க, தென்னை மரத்தை விட பனை மரம் அடித்தூர் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ இந்த கருவி தென்னை மரத்துக்குங்கும் போது ஒரு இளநீ போடுறோம், தேங்காய் வெட்டுறோம் அப்படின்னா ஒரு 45-50 நாளைக்கு ஒரு வாட்டி பயன்படுத்துகிறோம்னா வருஷத்துக்கு 7-8 டைம் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். பனை மரத்தில் வந்து சீசனுக்கு மட்டும் அந்த ஒரு 3 மாதமோ 4 மாதமோ நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அப்போ அடிமரம் பெருசாக இருக்குது அப்படின்னா பனை மரத்தில் மட்டும் கொஞ்சம் ஒரு 3 அடி 4 அடி மேலே தூக்கி மாட்டி ஏறுற மாதிரி இருக்குங்க. அப்போ இந்த ஒரு கருவியை நீங்கள் ரெண்டுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பனைமரம் மட்டும் ஏறுறோம் அப்படின்னா இப்போ இந்த தெளிவு நீராக இறக்குறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா பனை தொழிலாளர்களுக்காகவே 61 இன்ச் வர மாதிரி ஒரு பெரிய கருவியும் இதுலேயே தயாரிச்சிருக்கோங்க. அது வந்து 61 இன்ச்சிலிருந்து 25 இன்ச் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அது தென்னைக்கு பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா தென்னை மரம், நம்ம நாட்டு தென்னை மரம் வந்து சுற்றளவு மேலே போகும்போது ரொம்ப சுருங்கி இருக்குங்க. 18 இன்ச் 20 இன்ச் தான் இருக்கும். அப்போ அந்த பெரிய கருவி வந்து நமக்கு அந்த அளவுக்கு சுருக்க முடியாது அப்படிங்கிறதுனால இது தென்னைக்கு உள்ள கருவி வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறேங்க இந்த கருவி. இது வந்து இது எக்ஸ்ட்ராவாக ஒரு சேஃப்டி பெல்ட்டும் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதை ஏறக்கூடிய நபர்கள் வந்து மரம் ஏற அனுபவம் இல்லாத புதிய நபர்கள் தான் இந்த கருவியை வந்து பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்காக இது வந்து நம்ம இப்படி சாஞ்சாலும் விழுகாமல் இருக்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக ஒரு சேஃப்டி பெல்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதில் ஃபுல் ப்ரூஃபிங் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. நம்ம மறந்தாலும் அதுவே லாக் ஆகிற மாதிரி தான் இதை வடிவமைச்சிருக்கோம். இந்த கருவிக்கு வந்து டெஸ்டட் அண்ட் சர்டிஃபை பண்ணியிருக்கோங்க. ICARல வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ICAR வேளாண் ஆராய்ச்சி நிலையம் அதில் வந்து நம்ம டெஸ்டட் அண்ட் சர்டிஃபை பண்ணியிருக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 நாடுகளுக்கு ஏற்றுமதியும் பண்ணியிருக்கோம். நம்ம அந்த ராயல் பாம் ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய அழகுக்காக இருக்கக்கூடிய மரங்கள்லையும் இந்த கருவியை பயன்படுத்துகிறாங்க. நம்மளது அட்வான்டேஜ் என்னன்னா மரத்தை காயப்படுத்தாதுங்க. நம்ம ஏறி இறங்குற வரைக்கும் மரத்தை காயப்படுத்தாது. இந்த ரப்பர் புஷ் கொடுத்துருக்கிறதுனால நம்ம மழை காலத்துலேயும் ஏற முடியும், வழுக்காது. பாசம் பிடிச்ச மரத்தில் மட்டும் கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கணும். பட் நார்மலாக ஈரம் இருக்கிற மரத்தில் நம்ம இதை பயன்படுத்திக்க முடியுங்க. இது வந்து நீங்கள் எல்லா வேலைகளுக்கும் பயன்படுத்தலாங்க. நம்ம சுற்றி வந்துக்கலாம். பெண்களும் இதை பயன்படுத்தலாம். இந்த கருவியினுடைய எடை வந்து 9 கிலோ தான் இருக்கும். நம்ம ரெண்டு பாகமாக இருக்கிறனால 5 கிலோ 4 கிலோ இருக்கும். நம்ம சுலபமாக இதை தூக்கி வச்சு ஏற மாதிரி தான் இருக்குங்க. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ 100 கிலோ தாங்கக்கூடிய வகையில் வடிவமைச்சிருக்கோம். தேவைப்பட்டால் 120 கிலோவுக்கு வேணாலும் நம்ம இதை இந்த பைப்பினுடைய திக்னஸை மாற்றுறதுனால நமக்கு அதுக்கான ஸ்ட்ரென்த்தும் நமக்கு கிடைக்கும். இது வந்து நம்ம உட்காந்துட்டு ரெண்டு கையில் வேலை செய்யலாங்க. மேலே போய் நிப்பாட்டி வச்சுட்டு மட்டைக்கு மேலே ஏறி போகணும். இப்போ பனைமரம் புதுசாக அதை சுத்தம் பண்ணி இது பண்ணுறாங்க. இப்போ இளநிக்குன்னா கண்டிப்பாக மேலே போகணும். நம்ம கயிறு கட்டி இறக்கணும் அப்படின்னா மேலே போகணுன்னாலும் அதை நம்ம இதில் பண்ண முடியுங்க.